CSK அணி அபார வெற்றி, மீண்டும் விஸ்வரூபம் எடுத்த தல தோனி, கொண்டாட்டத்தில் ரசிகர்கள். அதாவது IPL 2025ஆம் ஆண்டு சீசனில் CSK அணி 5 போட்டிகளில் தொடர்ந்து தோல்வியை தழுவி இருப்பதால் வெற்றி பாதைக்கு திரும்ப வேண்டிய கட்டாயத்தில் லக்னோ அணியை அதன் சொந்த மண்ணில் இன்று எதிர்கொண்டது. அந்த வகையில் CSK அணியில் அனைவரும் எதிர்பார்த்த மாற்றமான இளம் வீரர் ஷேக் ரஷீதை CSK சேர்த்தது. அதேபோன்று அஸ்வின் மாற்றப்பட்டு அவருக்கு பதில் ஜெமி ஓவர்டன் சேர்க்கப்பட்டார். இந்த நிலையில்தான் CSK அணியின் ஃபீல்டிங்கும் இன்றைய ஆட்டத்தில் அபாரமாகவே இருந்து வந்தது. மேலும் லக்னோ அணியின் தொடக்க வீரர் எய்டன் மார்க்கம் அடித்த ஷாட்டை ராகுல் திரிபாதி அபாரமாக ஓடி சென்று கேட்ச் பிடித்தார். இது ஆட்டத்தில் மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியது. இதேபோன்று நிக்கோலஸ் பூரான் பவர் பிளேயில் விளையாடியதால் அவர் சுழற்பந்து வீச்சை நொறுக்கி எடுத்து விடுவார் என்பதை அறிந்து கொண்ட தோனி அவர் இருக்கும் வரை சுழற்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தவே இல்லை. இதனை அடுத்துதான் பவர் பிளே முழுவதும் வேகப்பந்து வீச்சாளர்களை வைத்து தோனி ஓவர்களை நகர்த்தினார். இதற்கு நல்ல பலன் கிடைத்தது. நிக்கோலஸ் பூரான் 9 பந்துகளில் 8 ரன்கள் எடுத்திருந்த போது அன்சுல் கம்போஜ் பந்து வீச்சில் ஆட்டம் இழந்தார். மிட்சல் மார்ஸ் மற்றும் பன்ஸ் சோடி அணியை சரிவிலிருந்து மீட்க போராடினார். மார்ஸ் 30 ரன்களில் சடேஜா பந்து வீச்சில் ஆட்டம் இழந்தார். அதேபோல் பதானி பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த அவர் சடேஜா பந்தில் தோனியிடம் ஸ்டம்பிங் ஆனார். ஒரு கட்டத்தில் லக்னோ அணி 140 ரன்கள் தான் எடுக்கும் என ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் ரிஷப் பந்த் தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். 4 சிக்சர் 4 பவுண்டரி என 49 பந்துகளில் அவர் 63 ரன்கள் எடுத்திருந்த நிலையில் தோனியிடம் கேட்சாகி ஆட்டம் இழந்தார். இதேபோன்று அப்துல் சமத் இறுதிக்கட்டத்தில் அதிரடியாக விளையாடி வந்தார். 2 சிக்சர் அடித்த அவர் 11 பந்துகளில் 20 ரன்களில் ஆட்டமிழந்தார். பத்திரானா வீசிய ஒய்டு பந்தை தோனி பிடித்த போது அப்துல் சமத் திடீரென ரன் ஓடினார். அப்போது தோனி விக்கெட் கீப்பர் பொசிஷனில் நின்று கொண்டு நான் ஸ்ட்ரைக் திசை நோக்கி பந்தை எறிந்து ஸ்டெம்பை அடித்தார். மேலும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அப்துல் சமத் நடுவரின் முடிவை எதிர்பார்க்காமலே பெவிலியன் நோக்கி சென்றார். இறுதியில் லக்னோ அணி 20 ஓவர் முடிவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 166 ரன்கள் எடுத்தது. சடேஜா, பத்திரானா ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அடுத்ததாக 167 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் CSK அணி அதிரடியாக களமிறங்கியது. முதலில் ரச்சின் ரவீந்திரா எப்போதும் போல் தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை காட்டத் தொடங்கினார். அதேபோல் ஷேக் ரஷீத்தும் நார்மலாக ஆடினார். குறிப்பாக 5 விக்கெட்டுக்கு பிறகு தோனியும் சிவம் துபேவும் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்கள். தோனி வழக்கம் போல் தன்னுடைய பவுண்டரிகளை விளாசினார். இதனால் 20 ஓவர் முடிவதற்குள்ளாகவே CSK அணி 167 ரன்கள் அடித்து அபார வெற்றி பெற்றது. தோனியின் அதிரடி ரசிகர்களை உற்சாகப்படுத்தியது. தொடர் தோல்விக்கு தற்போது முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, CSK versus Lucknow போட்டியின் முடிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.